கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எரேமியா 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்லுகிறார், நான் என் கையை நீட்டி உன் வாயை தொட்டு என் வார்த்தையை உன் வாயிலே வைக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நம்மை கொண்டு தேவன் அநேக காரியங்களை செய்ய விரும்புகிறார். ஆகவேதான் அவருடைய வார்த்தையை நம்முடைய வாயிலே வைக்கிறார். எதையெல்லாம் செய்ய விரும்புகிறார் என்றார், அநேகருடைய வாழ்க்கையிலே நாம் கட்ட அவர்களை நாட்டுவதற்கும் பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் நான் இன்றைய தினம் ஜாதிகள் மேலும் ராஜ்யங்கள் மேலும் உன்னை ஏற்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய சித்தத்தை, ஆண்டவருடைய தாகத்தை தீர்ப்பதற்கு தேவன் நம்மை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். ஆகவேதான் நம்மை தொட்டு அவருடைய வார்த்தையை நம்முடைய வாயிலே வைக்கிறார். ஆனால் நாம் அநேக நேரங்களிலே தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள முடியாதபடி, புரிந்து கொள்ள முடியாதபடி நாம் தேவனிடம் சொல்லுகிறோம், ஐயோ நான் பேச அறியேன், நான் சிறு பிள்ளையாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறோம். ஆனால் நாம் எப்படிப்பட்ட முதிர்ச்சியை அடைந்திருக்கிறோம் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். ஆகவே அவர் சொல்லுகிறார், இல்லை நீ சிறுபிள்ளை என்று சொல்லாதே, நான் உன்னை அனுப்புகிற எல்லாரிடத்திற்கும் நீ போய் நான் கட்டளையிட்டவைகளை எல்லாம் பேசு என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அதற்கு முந்தைய வசனத்திலே, நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே உன்னை அறிந்தேன் என்று சொல்லுகிறார். நீ வெளிப்படும் முன்னே உன்னை பரிசுத்தம் பண்ணினேன், ஆகவே ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாய் கட்டளையிட்டேன் என்று சொல்லுகிறார். நம்மை உருவாக்கினவர், நம்மை வெளிப்படச் செய்தவர், நம்மை பரிசுத்தம் பண்ணினவர், நம்மை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொல்லுகிறார். கட்டளையிட்டவர் தான் அவருடைய வார்த்தையை நாம் சொல்லும்படியாய் நமக்கு கட்டளையிடுகிறார். அதை புரிந்து கொள்ளாதபடி அநேக நேரம் நாம் தடுமாறுகிறோம், பயப்படுகிறோம். ஆனால் இவற்றையெல்லாம் சொன்ன தேவன் நம்மோடு கூட தான் இருக்கிறார். நம்மை பலப்படுத்தி சகாயம் செய்கிற தேவன் நம்மை முதலாவது பலப்படுத்துவார். நம்மால் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது என்பதை அவர் அறிந்திருக்கிறார். நம்மை பலப்படுத்தி நம்மை கொண்டு சில காரியங்களை செய்வார். நம்மால் முடியாதவற்றை அவரே நமக்கு பலனாய் இருந்து நம் மூலமாய் அவர் கிரியை செய்வார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு என்று அறிக்கையிடுங்கள். என்னை தேவன் பேசு என்று சொல்லும்போது நாம் பேச வேண்டும். ஏனென்றால் அவர் நம்மை கட்டளையிட்டு அழைத்த தேவன். சிறுபிள்ளை என்று நாம் சொல்லக்கூடாது. நம்முடைய இயலாமையை, நம்முடைய பலவீனங்களை அறிந்த தேவன் எல்லாவற்றையும் அகற்றுகிற வல்லமை அவருக்கு உண்டு.
நம்மை குறித்து நாம் சொல்லுவது நம்முடைய வாழ்க்கையை ஒருபோதும் தீர்மானிக்காது. நம்மை குறித்து தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதுவே நம்முடைய வாழ்க்கையாய் மாற வேண்டும். ஆகவே நம்மை தனியே விட்டு விடாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதே அதிகாரம் கடைசி வசனத்திலே, உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் மேற்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நாம் தேவனுடைய கரத்திலே வைத்து அவர் நம்மை செயல்படுத்துகிறார். தேவனுக்கு விரோதமாய் நிற்பவன் ஒருவரும் இல்லை. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் கட்டளையிட்டவைகளை நாம் பேச ஒருபோதும் தயங்கக்கூடாது. லாசருவை எழுப்பும் பொழுது இயேசு சொல்லுகிறார், அந்த கல்லை எடுத்து போடுங்கள் என்று சொல்லி. ஏனென்றால் அந்த கல்லை எடுத்து போடுவது நமக்கு எளிது, அவனை உயிரோடு வர வைப்பது தேவனுக்கு எளிது. ஆகவே நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை தான் தேவன் நம்மிடத்திலே சொல்லுவார். மீதியான காரியங்களை அவர் நம்மோடு கூட இருந்து நம் மூலமாய் வெளிப்படுவார். ஆகவே நாம் சிறுபிள்ளை என்றோ அநேக காரியங்களை நாம் தடையாக கொண்டோ தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் ஒருபோதும் தடையாக இருக்கக்கூடாது. நம்முடைய வார்த்தையிலே தேவன் நம்முடைய வாயிலே அவருடைய வார்த்தையை வைக்கிறார். ஆகவே அவர் கட்டளையிட்டவைகளை நாம் பேசும்போது அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பயன்படுத்துகிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். உன்னை ரட்சிக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன் என்ற ஆண்டவரே வேத வாக்கியத்தின்படி ஆண்டவரே நீர் செய்ய சொன்ன காரியங்களை நாங்கள் தைரியமாய் ஆண்டவரே செய்ய எங்களுக்கு பலன் தாங்க. எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை எங்களை பார்க்கிற ஜனங்கள் அறிந்து கொள்ளட்டும். உம்முடைய வார்த்தையை பேச அநேகரை உம்முடைய வார்த்தைகளை கொண்டு கட்ட எங்களுக்கு பலன் தாங்க. உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி வருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.